நிதிஷ்குமார் என்ன பண்ணியிருக்காரு, நேத்து வந்திருந்தாரு, இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு பாட்னால.
ம். ஆமா, யார் தலைமை செயலாளருக்கே சம்பவம் பண்ணிருக்காரு, அதான் ஹைலைட்டு. தலைமை செயலாளர் சித்தார்த்து ஒரு பூச்செடியை கொடுக்க அதை வந்து தலைமை செயலாளர் தலையில வச்சுட்டு போக அனுப்பிச்சு விட்டுருக்காரு.
தல தலையில் கரகாட்டம் ஆடுங்கிற மாதிரி அனுப்பிச்சு விடுறாரு. இதே மாதிரிதான் இவர் கூடுதல் தலைமைச் செயலாளர். இதுக்கு முன்னாடி தலைமைச் செயலாளர் வந்து இப்படி நின்னுகிட்டு இருந்தாரு. அவர் வந்து நேஷனல் ஆந்தம் பண்ணும்போது ஏதோ வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப இதை வேற பண்ணியிருக்காரு.
ம்.
இது இங்கே ஆளுங்கட்சியில எப்படின்னா எதிர்கட்சியிலையும் அங்க வந்து ஒரு சலசலப்பு நடந்திருக்கு பீகார்ல. இங்க லாலு பிரசாத் யாதவோட மகன் தேஜ் பிரதாப் யாதவ் இவர் வந்து ஒரு இவரோட அந்த முகநூல் பக்கத்துல ஒரு போட்டோவை போட்டு நாங்க வந்து பன்னெண்டு வருஷமா ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், இவங்க பேர் வந்து அனுஷ்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணோட இருக்கிற அந்த புகைப்படத்தை போட்டிருந்தாரு. இது பெரிய சர்ச்சையா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் laluprasadyadav என்ன பண்ணாருன்னா, இவர் குடும்ப மரபுகளை மீறி சில விஷயங்களை நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி கட்சியில இருந்து ஆறு வருஷம் வந்து நீக்கியிருக்காரு. ஏன் இது சர்ச்சையாச்சு அப்படின்னா, இவர் பன்னெண்டு வருஷம் அப்படின்னு சொல்றாரு ரிலேஷன்ஷிப்ல.
ம்.
இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கல்யாணம் நடந்திருந்தது. அங்க பீகாரோட முன்னாள் முதல்வர் பிரசாத் ராயோட பேத்தியை தான் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்க ஐஸ்வர்யா. அது வந்து ஒரு ஐந்து மாதங்கள்ல ரெண்டு பேரும் பிரிஞ்சு அந்த டைவர்ஸ் வழக்கு வந்து நிலுவையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுனா பன்னெண்டு வருஷம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே இவர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது எதுக்கு புதுசா ஒரு திருமணம் பண்ணணும், ஒரு பெண்ணை ஏமாத்தி இருக்காராங்கிறது பெரிய சர்ச்சையா மாறணும்னு தான் இந்த நடவடிக்கையை லாலு எடுத்திருக்காரு.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் அது வந்து ஹேக் பண்ண, ஆமா, அதனால வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்காரு.
ஏன்னா லாலுவுக்கு ஏமாத்துறதுலாம் பிடிக்காது.
இதுல வந்து என்னன்னா, அவர் வந்து அதை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த போஸ்டை டெலீட் பண்ணிட்டாரு. இருந்தாலும் அவர் அவங்க அப்பாவும் வந்து அதை ஒரு பண்ணது தப்புன்ட்டாரு. அவங்க தம்பி தேஜஸ்வி யாதவும் எங்க அண்ணன் பண்ணது தப்பு, சுதந்திரமா இருக்கிறது ஓகே தான், ஆனா இந்த மாதிரி சகித்து கொள்ள முடியாத விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அவரு அப்படின்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கினது சரின்னுலாம் அவரும் பேசியிருக்காரு.
ம்.